ஏகலைவன் அவர்கள் தமிழக அரசின் மாற்றுத்திறனாளிகள் நலவாரிய உறுப்பினர் தமிழன் அவர்கள், அவர் முன்னால் தான் இந்த ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். எங்களால் ஆன இயன்ற உதவியினை அந்த அமைப்பிற்கு, நம்பிக்கை வாசலுக்கு நம்பிக்கை தருவோம் என்று உறுதியளிக்கிறேன். நானும் கூட தியாக ரமேஷோடு பங்கேற்பேன் என்கிற உறுதியளிக்கிறேன். இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொண்ணூறு அந்த காலகட்டங்களில் பயின்ற கல்லூரி நண்பர்கள் நினைவில் நிறுத்தி கொண்டு இப்போது வந்திருக்கிறார்கள் என்பது வியப்பிலும் வியப்பு. வாருங்கள், வந்து சிறப்பு செய்யுங்கள். பெரிய செய்தி.
இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, நாளைக்கு இந்த சனி ஞாயிறு திருவிக பள்ளியில நான் படிச்சேன்.
ஐயா ஐயா வாங்க இங்க.
நான் கையில என்னமோ வச்சுட்டு தானே போய் உட்காந்து பேசணும். ஸோ சேமிப்புக்கான பணிகள் இந்த தொகை கிடைச்சதுனால அப்படியே சேமிப்பு நான் இத்தனை வருஷம் சேவையை மட்டும் செஞ்சுட்டு வந்தது ஒரு நல்ல விஷயம். அந்த பக்கம் தான் யோசிக்கணும்.
கோபால் ஓகே.
இப்படி இல்லை, கட் பண்ணிடல. வாடா உள்ள இந்த பக்கம் வா. அப்படி வா.
வா.
மேடை சின்னது.
இல்லை, குழந்தைக்கு ஏது முடி
யார்
யார் ஃபோன் கொடுக்குன்னு சொல்லுப்பா. யார் ஃபோன் கொடுத்து எடுக்க சொல்லுப்பா. சரி ஃபோன் எடுத்து.
யார்?
சரி சரி.
ஓகே. ஆ, அந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணுங்க. நடிக்கணும் எல்லாமே. நடிப்பு தான் முக்கியம். உலகமே நாடகமே நடிச்சுதான்.
சார் நல்லா இருக்கீங்களா? காயத்ரி நாகராஜன் சேலம் எல்ஐசி பிசாசின் பெண்டிங்கில் சார். பண்ணலாம் சார், பண்ணிடலாம் சீக்கிரம். ஓகே.
அது வீணாகக்கூடாது, நல்ல வேற.
அப்படியா அப்படியா?
நீங்க இப்படி நின்றுங்கண்ணா சரியா இருக்கும். இப்படி நின்னீங்கன்னா சரியா இருக்கும்.
ஓகே, உட்காருங்க, உட்காந்துருங்க. ரமேஷ் உட்காந்துருங்க. மேடம் உட்காருங்க, உட்காருங்க. சம்பத் சம்பத் எப்படி வந்துருங்க.
வாங்க வாங்க வாங்க, இப்போ அப்படியா?
சரி ரமேஷ்,
அந்த பிளேட் எடுத்துலாம்.
எப்படி வந்துருங்க. பேக் வந்துருங்க எல்லாரும்.
நீங்க மைக் கிட்ட ஒருத்தவங்ககிட்ட மைக் கிட்ட நின்னீங்கன்னா பின்னாடி பயந்துரும்.
ஆ
நீங்க தான் சொன்னீங்கன்ற மாதிரி.
ஆமாம், நீங்கள் தான் சொல்லுங்கள்.
ஆ சரி, அப்படியே
சொல்லுங்கள், யாரா நீங்கள்
ஹரி பேசுறியா?
எந்த கல்லூரியில் படிச்சு
உங்களை பற்றி.
ஹரி பேசு.
மேடம் உக்காருங்க மேடம் நீங்கள்.
சம்பத் தான் சம்பத் அப்படி வாங்க.
முகம் மறைக்காம இருக்கு.
எல்லாம் தெரியுதாண்ணா?
போட்டோ எடுக்கும் போதே எந்த கட்சின்றதையும் காட்டுறீங்க. கை கையா கை கைன்றாரு. வேணாம் வேணாம், தலைவர் தலைவா வயிறு வயிறு
ஏ பில்டிங் பில்டிங் இல்லை.
அது நகர்த்த முடியாது, நகர்த்த முடியாது.
வன் வன்முறையில் ஈடுபடாது.
பரவாயில்ல பரவாயில்ல.
மைக்கு சொல்லு.
அதான் சொல்லிட்டாரு சார், சொல்லிட்டாரு விடு.
ரமேஷ் அவர்கள் ஏற்புரையாற்ற இருக்கிறார்கள். அனைவரும் விழா நிறைவுக்கு நாம் வந்திருக்கிறோம். அதற்கு முன்னதாக எவ்வளவு விரைவாக இயலுமோ அவ்வளவு விரைவாக கவிஞருக்கு சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏற்புரையும் நன்றியுரையும் இணைந்தது. அது குண்டர்களை அப்படிதான் போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
எம்ஜிஆருடைய சிலைகள்லாம் நீங்க பாதுகாக்கணும்.
எவ்வளவு விரைவாக கவிஞருக்கு சிறப்பு செய்து ஒத்துழைப்பு தர முடியுமோ அவ்வளவு விரைவாக கவிஞர் அவர்கள் ஏற்புரையும் நன்றியுரையாற்றுவார்கள். விழா விரைவில் நிறைவேற நிறைவுற ஒத்துழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா thank you.